காமெடி நடிகர் thadi balaji மகள் போஷிகாவை பார்க்க வேண்டும் என தொடரப்பட்ட வழக்கில் அதிரடி தீர்ப்பு வழங்கியிருக்குது நீதிமன்றம். விஜய், அஜித் அப்படின்னு பல முன்னணி நடிகர்கள் படத்துல காமெடியனாக நடித்து பிரபலமானவர் தான் நடிகர் thadi balaji. பட வாய்ப்புகள் குறைந்ததால தற்போது ஒரே அடியாக சின்னத்திரை பக்கம் ஒதுங்கிவிட்டாரு. பிரபல தனியார் தொலைக்காட்சியில தொகுப்பாளராகவும் காமெடி நிகழ்ச்சி ஒன்றில் நடுவராகவும் கலக்கிட்டு வர்றாரு. ரசிகர்கள் அனைவராலும் சிறந்த ஜோடிகளாக அறியப்பட்ட தாடி பாலாஜியும் அவருடைய மனைவியும் கடந்த சில வருடங்களாக கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்து வராங்க. இருவரும் ஒருவர் மீது ஒருவர் பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்திட்டு வராங்க. மேலும் தாடி பாலாஜியிடம் இருந்து விவாகரத்து கேட்ட நித்யா நீதிமன்றத்திலும் வழக்கு தொடர்ந்திருக்காங்க. இந்த வழக்கு நிலுவையில இருக்குது. இந்த நிலையில thadi balaji தன்னுடைய மகள் போஷிகாவை பார்க்க அனுமதி அளிக்குமாறு நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்திருக்காரு. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் thadi balaji அவருடைய மகள் போஷிகாவை வாரத்தில் ஒரு நாள் சந்தித்து பேசலாம் அப்படின்னு அதிரடி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இது குறித்து thadi balaji கூறுகையில, நீதிமன்றம் வழங்கிய இந்த தீர்ப்பின் மூலம் நியாயம் கிடைத்திருக்குது. வாரம் ஒரு முறை என் தாய் வீட்டில் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை என் மகளை பார்க்க நீதிமன்றம் அனுமதிச்சிருக்கு. அவளின் படிப்பு செலவு மொத்தத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். தன்னுடைய மகளின் மீது நான் வைத்துள்ள அன்பை பயன்படுத்தி கொண்டு நித்யா தன்னுடைய வாழ்க்கையில விளையாடிட்டு வருவதாக கூறியிருக்கிறாரு. கடந்த ஆண்டு நித்யாவோட சேர்ந்து வாழ வேண்டும் அப்படின்னு thadi balaji bigg boss நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சமாதானப்படுத்தினாலும் மீண்டும் இவர்களுக்குள்ள பிரச்சனை வெடித்து அது காவல் நிலையம் வரைக்கும் வந்திருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற